Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare. Namaste Narasimhaya, Namaste Narasimhaya, Simhaya,
சொல்லிடுங்க சொல்லிடுங்க, தண்ணி கொஞ்சம் போட்டு விடு. ஆ, ரெடி. ராம் ராம். போட்டு ராமா போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதான் சொல்லிடுங்க சொல்லிடுங்க வருவாளுங்க. ஆ, ரெடி. ராம் ராம் போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
மைக் செட் பண்ணி பேட்டி கேட்பாட்டா உங்க மைக்கு சார்ஜ் இருக்காது.
தள்ளிக்கோங்க. கொத்தனார் மறைக்காதீங்க. கொத்தனார்கள் பார்வை இருக்கணும். கொத்தனார்கள் சக்கரத்தை பார்க்கணும். அதனால கிட்ட இருக்கிறவங்க அந்தாண்ட போயிடுங்க. தேர்கிட்ட நிக்காதீங்க, தேர்கிட்ட நிக்காதீங்க. போற வாங்க, சொல்லிடுங்க, வருவாருங்க. போலாமா? ஆ, ரெடி. ராம் ராம் சொல்லிடுங்க, ராமா சொல்லிடுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டு ராம் ராம். வளத்தை ஆட்டாதீங்க, வளத்தை ஆட்டாதீங்க, இழுங்க. வளத்தை ஆட்டாம வருவா பற்றி இழுங்க. போலாமா போலாமா? ஆ, ரெடி. ராமா போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ராமா ராம ராம் போட்டு ராம ராம் போட்டு இன்னும் கொஞ்சம் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு அடிதான் இருக்கு. நல்லா சொல்லிடுங்க, ராமனுடைய பேரை திருநாமத்தை சொல்லிடுங்க. ராமான்னு சொல்லுங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையா.
திருக்குடந்தை என்று போற்றப்படுகிற kumbakonam த்தில் அமைந்துள்ள அருள்மிகு ராமசுவாமி திருக்கோயிலில் ஸ்ரீராமநவமி திருவிழா அதிவிமர்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அங்கமாக இன்று காலை ஒன்பதரை மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்து திருவீதியில் எழுந்தருளி ராமபிரான் நிலைக்கு வந்துள்ளார். மூலபிரா மூலபிரான் பட்டாபிராமாகும் உற்சவர் கோதண்டராம காட்சியளிக்கிறார். சீதாராமனுடைய அனுகிரகத்தால் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் உண்டாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளமே கைகேயி கேட்டதோ வரம், நான் கை நீட்டி கேட்க சாதனம்.
பதினான்கு ஆண்டு கானகம் சென்ற ரகுவீரன் பார்வையே சுகம். ஸ்ரீராமன் ஆலயம் சீத்தம்மா ராஜ்யம், ஸ்ரீராமன் ஆலயம் சீத்தம்மா ராஜ்யம். கழுகுவேந்தனாக மனம் ஆனதே, கௌசல்யா ராமனடி வாழவே. கழுகுவேந்தனாக மனம் ஆனதே, கௌசல்யா ராமனடி வாழவே. ரா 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 ரகுராமா மாமா மா மகராஜா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ஸ்ரீராம். ராமா ராமா என்றே நெஞ்சு துடிக்குதே, ராம ஜன்ம.
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். ராமர் கோயில் தேருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால் குடும்பத்தோட காலையில் கிளம்பி இங்கே வந்திருக்கோம்.
ரொம்ப சிறப்பா எனக்கு
ஆமாம், இங்கே நாங்கள் குடும்பத்தோட இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இங்கே காலையில் ஒன்பது மணிக்கு இங்கே தேர் இழுக்க ஆரம்பித்தாங்க. மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க கோயில் நிர்வாகம் எல்லாமே. அனைவருக்கும் எல்லா வித சலுகையும், இது உணவு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே வழியில் கொடுத்ததுனால எல்லாரும் களைப்பு தெரியல. நல்ல முறையில் நல்லா இழுத்தாங்க தேர் எல்லாருமே. இப்போ நிலைக்கு வந்தது வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு இங்கே நிலைக்கு வந்து சாமி நிறுத்திருக்காங்க. சிறப்பான முறையில் நடத்தி கோயில் நிர்வாகம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வழிபட்டதில் ராமரை ராமநவமி அன்று வழிபட்டதுல ரொம்ப சந்தோஷம். அதனால நம்ம என்ன சொல்றது, எங்களுக்கு சொல்றதுக்கே வாயா இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு கோயில் வந்து பார்த்தது.
நாங்க சாமி நல்லா தரிசனம் பண்ணோம். நல்லா குடும்பத்தோட வந்தோம் பாண்டிச்சேரியில இருந்து. நல்லா இருந்துச்சு.
ஏன்னா எனக்கு வந்து வயசு வந்து எழுபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்குங்க. இந்த வயசுல இங்கே வந்து பார்த்ததுல எனக்கு வார்த்தையே வரல. ராமநவமியில கலந்துக்கிட்டதுக்கு இன்னைக்கு காலையில் எட்டு ஒம்பது மணிக்கு படம் பிடிச்சாங்க. பன்னெண்டு மணிக்கு நிலையில வந்து நின்றுது. கூட்டம் அவ்வளோ கூட்டங்க, ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. சாப்பாடு, தண்ணி, ஒரு போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இது நமக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். இதை எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுங்க. தெரிஞ்சால் நாளைக்கு வரலாம், நாளான்னைக்கு வரலாம், பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க எங்களுக்கு பார்க்கறதுக்கு. கொடுத்து வச்சிருக்கணும் இதை பார்க்குற ராமநவமியை கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா மந்திரத்துலையும் காதில் கேட்க நம்ம உடம்பு நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். உடம்பு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இது எல்லாருக்கும் கொடுத்து கொடுப்பனை இருக்கணும். வந்து பாருங்க, வாங்க, நாளைக்கு வாங்க, நாளான்னைக்கு வாங்க. எல்லாம் கூட்டம் நல்லா இருக்கு. சிறப்பாக செஞ்சுருக்காங்க, ரொம்ப சிறப்பு.
போலோ ஸ்ரீ கி ஜெய். ராம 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 நெஞ்சு துடிக்குதே, ராம ஜன்ம பூமி செல்ல உள்ள முருகுதே. ராமா ராமா என்றே நெஞ்சு துடிக்குதே, ராம ஜன்ம பூமி செல்ல உள்ள முருகுதே. ஜானகி மணவாளனே, வானதி வளர்ப்பாதனே, ஜானகி மணவாளனே.
ஹரே கிருஷ்ணா. இந்த ராமநவமி உற்சவத்தை ஒட்டி இஸ்கான் kumbakonam சார்பில், அதாவது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் இந்த உற்சவத்தை சிறப்பிப்பதற்காக ஹரிநாம சங்கீர்த்தனம், கலியுக தர்மம், கலியுகத்தின் தர்மம் என்பது ஹரிநாமம் தான். ஹரிநாமத்தை இந்த உற்சவம் போது மட்டும் இல்லாமல் எந்த உற்சவமாக இருந்தாலும் எல்லா பொதுமக்களும் சேர்ந்து பாடணுங்கிறது தான் எங்கள் நோக்க எங்கள் இயக்கத்தோட முக்கிய நோக்கம். அட்லீஸ்ட் பாடலைனாலும் எல்லார் காதுலையும் இந்த புனிதமான நாமம் வந்து ஒலிக்கிறது மிகவும் விசேஷம். அதனால் இந்த உற்சவ உற்சவத்தில் கலந்துக்கிட்ட எல்லா பக்தர்களுக்கும், இந்த தேர் வடம் பிடித்து இழுத்த எல்லா பக்தர்களுக்கும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சார்பாக பகவான் ராமச்சந்திரனின் எல்லா அருளும் கிடைக்க வேண்டி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
ரகுராமா மாமா மகராஜா ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய.